திருவன் சரணம். அதிக கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரு குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், சம்மா சதி என்றால் என்ன, சம்மா சதி என்றால் என்ன என்று நாங்கள் இந்த போதனையில் கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். பகவான் புத்தர் கூறிய இந்த எட்டு வழியான பாதையில் ஏழாம் நிலையில்தான், ஏழாம் இடத்துல தான் அந்த சம்மா சதி என்பது கூறப்படுகிறது. அப்புறம் இந்த சம்மா சதியை அடை அடைய இவர் முதலில் முதலாவது நிலைக்கு வரணும், சம்மா திட்டிக்கு வரணும். இப்போ அவருக்கு தான் சம்மா சதி இருக்கிறது. இப்போ சம்மா சதி என்றால் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு சுய நினைவு. சுய நினைவை தான் சதி என்று கூறப்படுகிறது. சுய நினைவோடு நாங்கள் இன்றைக்கு கண்காணிப்பது, வாழ்வது எல்லாமே மனிதர்கள் சுய நினைவோடு இருக்கும்போது தான் அவர்களுக்கு தெளிவாக எல்லாத்தையும் புரிந்து கொள்ள முடியும். சுய நினைவு இல்லாத ஒருத்தருக்கு எதையுமே புரிந்து கொள்ள முடியாது. அப்போ இந்த உலகத்தில் ஒரு சுய நினைவு, இந்த மனிதர்கள் வாழும் பூமியில் ஒரு சுய நினைவு இருக்கிறது. அது வந்து சம்மா சதி என்கிற அது இந்த சத்தியத்தை கண்டவருக்கு கிடைக்கும். சத்தியத்தை கையாள்பவர் கையாளும் சதி கிடையாது, அதாவது சுய நினைவு கிடையாது. எல்லா மனிதர்களும் சுய நினைவில் இருக்கிறாங்க. ஆனால் அது சம்மா திட்டிக்கு வந்த சுய நினைவு கிடையாது. ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவருக்குத்தான் சம்மா சதி இருக்கிறது, இந்த சுய நினைவு இருக்கிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். சுஞ்ஞத்தோ லோகோ அவேகஸ்ஸ மோகராஜ சதா சதோ அத்தானுதிட்டிங் ஊவச்ச மச்சுராஜா நபசதி. ஆத்ம துஷ்டியை எவர் ஒருவர் கைவிடுகிறார்களோ, ஆத்ம துஷ்டியிலிருந்து எவர் மீள்கிறாரோ அவருக்குத்தான் இந்த சுய நினைவு இருக்கிறது, அதாவது சம்மா சதி இருக்கிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். சுஞ்சத்தோ லோகோ அவேகஸ். இப்போ இந்த உலகத்தை நாங்கள் காணணும், எந்நேரமும் எல்லா நொடிகளிலும் காண வேண்டியிருக்கிறது. சுஞ்சம் என்று ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சுய நினைவை சுய நினைவில் நாங்கள் இருக்கணும். இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். சுஞ்சத்தோ லோகோ அவேகச மோகராஜ சதா சத்தோ. இந்த உலகத்தில் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை, சுஞ்சம் என்ற சுய நினைவை சுய நினைவில் யார் இருக்கிறாரோ அதுதான் சம்மா சதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இதுதான் சம்மா திட்டிக்கு வந்தவருக்கு தான் இருக்கிறது. அத்தானு திட்டிங் உவச்ச மச்சு ராஜா நபசதி. ஆத்ம துஷ்டியை கைவிட்டவருக்குத்தான், ஆத்ம துஷ்டியை கைவிட்டவர் மரணத்தை வெல்கிறார். மரணத்தை வென்றவர்தான் இந்த சம்மா சதியை அடைகிறார், சுய நினைவை அடைகிறார். அவருக்கு மூன்று காலங்கள் உண்மையாகாது. மூன்று காலங்களிலிருந்து விடுதலை அடைகிறார், மரணத்தை வெல்கிறார், இந்த நொடிக்குள் விழித்து கொள்ளுகிறார். அவர்தான் எல்லா நொடிகளிலும் இந்த நொடியில் இருப்பவர், எல்லா நேரத்திலும் இந்த நொடியில் இருப்பவர், இந்த நொடிக்குள் விழித்து கொண்டவர். இப்போ அவருக்கு மூன்று காலங்கள் உண்மை கிடையாது. அப்போ மூன்று காலங்கள் உண்மை கிடையாது என்றால் அவர்தான் சுய நினைவில் இருப்பவர். இதுதான் சம்மா சதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது. அப்போது இதை ஏற்படுத்தி கொள்ள, இந்த சம்மா சதியை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ள சம்மா திட்டிக்கு வரணும். பகவான் புத்தர் கூறிய இந்த தத்துவம் பற்றி நாங்கள் முதலில் அறிந்து கொள்ள வேணும். அறிந்து கொண்ட விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள ஒரு விமர்சனம் செய்யணும். விமர்சனம் மூலியமாக நாங்கள் இதை புரிந்து கொண்டு இதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இதுதான் சத்தியம். கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற இந்த ஐந்து சென்சார்கள், ஐந்து உற்பத்தி நிலையங்கள் ஒன்றாக இணைந்ததைத்தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று இன்றைக்கு எடுத்து பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இவை அனைத்தும் சென்சர்களால் உருவானது. கண்ணும் காதும் இணைந்ததை தான் எங்களுக்கு பிஞ்சு குழந்தையில் ஊட்டினார்கள்.
இப்போ இந்த ஊட்டப்பட்டதை பிடித்து கொண்டோம். இதை தான் நாங்கள் சாப்பிட்டோம். ஊட்டியதை சாப்பிட்டோம். சாப்பிட்டது வெளியில் இருக்கிறது இன்றைக்கி நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ பிஞ்சு குழந்தைக்கு இதைத்தான் ஊட்டினார்கள். கண்ணையும் காதையும் இணைத்தார்கள். அது இணைந்ததை வெளியில் இருக்கிறது என்று அந்த குழந்தை உணரத் தொடங்கியது. அந்த உணர்வுக்குள் உலகம் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது. இப்போ இதே போலத்தான் இப்படித்தான் அந்த மொண்டிசோரிக்கு போகும்போது வர்ணத்தை காட்டி காதுக்கு சத்தத்தை கொடுக்குறாங்க மொண்டிசோரி டீச்சர். இது மாம்பழம், இது வாழைப்பழம், இது அன்னாசி பழம், இது கொய்யா பழம். அப்போது இவை எல்லாமே சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ இணைந்ததை தான் அந்த குழந்தை இது வாழைப்பழம் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது, இது மாம்பழம் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது. சத்தமும் வர்ணமும் இணைந்தது, வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது. இந்த பிடித்த பிடிப்பு தான் ஆத்ம துஷ்டி. அப்போ வெளியில் இருக்கிறது என்ற பிடித்து கொண்ட பிடிப்பில் தான் அந்த குழந்தை இன்னும் இன்னும் வளரத் தொடங்கும் போது அந்த ஆத்ம துஷ்டி இன்னும் இன்னும் அதிகமாகிக் கொண்டே வளர்ந்தது. அப்போது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அதுக்கு ஒரு பெருமதியும் அதுக்கு ஒரு மதிப்பும் இருக்கிறது. மாம்பழத்துக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது, ஒரு பெருமதி இருக்கிறது. அப்போ அந்த பெருமதி தான் ஆத்ம துஷ்டி. அதுதான் ராக தேச மோக என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது. அப்போ வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அதற்கு நாங்கள் ஆசைப்படுகிறோம், கோபப்படுகிறோம். வெ விருப்பு வெறுப்பு இரண்டுக்கும் மத்தியில் நாங்கள் வாழ்கிறோம். இப்போ இந்த இரண்டும் இரண்டும் உருவானதுக்கு காரணம் மோக என்கிற அறியாமை. அறியாமையின் காரணமாக நாங்கள் விருப்பு வெறுப்போடு இருக்கிறது என்ற துஷ்டியில் பிடித்து கொண்டு வாழ்கிறோம். அப்போ நாங்கள் இருப்பது அறியாமையில். அறியாமையில் அறியாமையின் காரணமாக எல்லாமே இருக்கிறது என்ற துஷ்டியில் இன்றைக்கு உலகம் உண்மை என நம்பி அந்த உலகத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்போ இந்த உலகத்தில் வாழும் நாங்கள் இருப்பது ஆத்ம துஷ்டியில். ஆத்ம துஷ்டியை கைவிட்டால், ஆத்ம துஷ்டி என்று இங்கே ஒன்று கிடையாது. ஆத்ம துஷ்டியை இருந்து நாங்கள் மீண்டால் அத்தானு திட்டிங் ஊவச்ச மச்சு ராஜா நபசதி. ஆத்ம துஷ்டியை நாங்கள் கைவிட்டால் மரணத்தை வெல்வோம். இதுதான் பகவான் புத்தர் கூறிய இந்த தத்துவம். இந்த தத்துவம் பற்றி நாங்கள் முதலில் தர்ம போதனையில் தெரிந்து கொள்ள வேண்டும். சத்திய தர்ம போதனையில் நாங்கள் இதை கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்ட விடயத்தை நாங்கள் ஒரு விமர்சனம் மூலியமாக இதை புரிந்து கொள்ள விமர்சனத்தை செய்ய வேண்டியிருக்கிறது. யோனிசோ மனசிகாரையில் நாங்கள் ஈடுபட வேண்டும்.
மனசிக்கார செய்து இதை நாங்கள் உண்மையாக சத்தியத்தை கையாண்டு பார்க்கும்போது அப்போது அது உண்மையாகாது. மாம்பழம் என்பது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போது இணைந்தது வெளியில் இருக்கிறதா? வெளியில் கிடையாது, அது மனதில் இருக்கிறது. அது ஒரு எண்ணம் மட்டுமே. மாம்பழம் என்பது வந்து ஒரு எண்ணம் மட்டுமே, அது மனதில் தான் இருக்கிறது. அப்போ மனதில் இருப்பதை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். இப்போ பிடிப்பிலிருந்து நாங்கள் விடுதலை அடைந்தால், மாம்பழம் வெளியில் இருக்கிறது என்ற பிடிப்பிலிருந்து விடுதலை அடைந்தால், அப்போது மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை நாங்கள் கண்டால், கையாண்டால், அப்போ அந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து நாங்கள் விடுதலை அடைவோம். அப்போ மாம்பழத்திலிருந்து நாங்கள் விடுதலை அடைவோம். அப்போ மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை நாங்கள் கையாள்வோம். அப்போ இதை நாங்கள் கையாளும் போது ஆத்ம துஷ்டி என்ற இந்த மாயையிலிருந்து, ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைபவர் மாம்பழம் இருக்கிறது, வாழைப்பழம் இருக்கிறது, அன்னாசி பழம் இருக்கிறது, கொய்யாப்பழம் இருக்கிறது என்ற துஷ்டியிலிருந்து தான் அவர் விடுதலை அடைகிறார். அப்போ விடுதலை அடைந்த போது அப்போது அங்கே ஏதும் வெளியில் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை தான் அவர் புரிந்து உணர்கிறார். இப்போ வெளியில் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணரும் அவருக்கு அப்போ இதுதான் அந்த சம்மா சதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த சுய நினைவு அவருக்கு இந்த சத்தியத்தை புரிந்து உணரும் போது சுய நினைவு நினைவுக்கு வருகிறார். சுய நினைவுக்கு வந்தவர் இந்த நொடிக்குள் விழித்து கொள்ளுகிறார். இந்த நொடியில் அவர் இருக்கிறார். அப்போது எண்ணங்கள் எல்லாமே மனதின் மாயை, கற்பனை, மாம்பழம், வாழைப்பழம், அன்னாசி பழம், கொய்யாப்பழம், இவை இதே போலத்தான் சூரியன், சந்திரன், ஆகாயம், அம்மா, அப்பா, வீடு, வாசல், காசு, தங்கம், இவை எல்லாமே இப்படித்தான் உருவானது என்ற சத்தியத்தை அவர் கையாளுகிறார். கையாளும் போது இந்த சம்மா சதியில் தான் அவர் இருக்கிறார். அப்போது இந்த சுய நினைவு என்பது வந்து அவர் எல்லா நொடிகளுக்கும் எல்லா நொடிகளிலும் அவர் இந்த சுய நினைவோடு இருக்கிறார். ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை தான் அவர் புரிந்து உணர்கிறார். அப்போ இந்த சுய நினைவில் அவர் இருக்கிறார். அப்போ இதுதான் சம்மா சதி. இப்போ சம்மா திட்டிக்கு நாங்கள் வரணும். சம்மா சதியை நாங்கள் கடைபிடிப்பதற்கு அப்போ இந்த சத்தியத்தை முதலில் நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளணும். கேட்டு தெரிந்து கொண்ட விடயத்தை ஒரு விமர்சனம் மூலியம் அதை புரிஞ்சு கொள்ள முயற்சி செய்யணும். அப்போ இதற்கு நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கணும். அர்ப்பணிப்போடு இதை முழுமையாக நாங்கள் ஒரு தேடுதலை, விமர்சனத்தை செய்யணும். எங்களை முழுமையாக இந்த சத்தியத்துக்கு நாங்கள் அர்ப்பணிக்கணும். அர்ப்பணிப்போடு முயற்சியோடும் விடாமுயற்சியோடும் நாங்கள் இந்த சத்தியத்தை, பகவான் புத்தர் கூறிய இந்த சத்தியத்தை நாங்கள் புரிந்து கொள்ளணும். இதில் நாங்கள் இந்த சத்தியத்தை கையாளணும். நான் இந்த துன்பத்திலிருந்து விடுதலை பெறணும் என்ற துணிவோடும் து துணிச்சலோடும் அர்ப்பணிப்போடும் நாங்கள் இந்த சத்திய தர்மத்தை சத்திய தர்மத்தோடு இணைந்து பயணம் செய்ய தொடங்கினால் நாங்கள் இந்த துன்பத்திலிருந்து விடுதலை அடைவோம். ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்து ஆத்ம சமிக்கையிலிருந்தும் விடுதலை அடைந்து பகவான் புத்தர் கூறிய இந்த சத்தியத்தோடு இணைந்து எல்லா துஷ்டிகளிலிருந்தும் விடுதலை அடைந்து ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைய எங்களாலும் முடியும். அப்போ இந்த யுகத்தில் இது இன்றைக்கு போதனை செய்யப்படுகிறது. இந்த உலகத்துக்கே இது இன்னைக்கு கேட்குது. இப்போ இது துர்லபமான ஒரு காரியம். துர்லபம் மனுசத்தங் துர்லபங் சத்தர்ம சிரவணங் துர்லபங் பிரதிரூப தேசவாசோச்ச துர்லபங் சன சம்பத்தி என்கிற துர்லபமான மனித பிறவியில் துர்லபமான சத்திய தர்மம் இன்றைக்கு கேட்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பிறகு இந்த சத்திய தர்மம் மீண்டும் குழி தோண்டி எடுத்து இதை தூசி தட்டி இன்றைக்கு உங்களுக்காக இந்த தர்ம போதனைகள் போதனை செய்யப்படுகிறது. அப்போ நீங்கள் இந்த துர்லபமான மனித பிறவியை அடைந்த நீங்கள் இந்த துர்லபமான சத்திய தர்மத்தை கேட்டு இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும் இதை உங்களுக்கு இன்றைக்கி கேட்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இதை கேட்டு நீங்கள் இந்த சன சம்பத்தி என்கிற இந்த நொடியை நொடியை நீங்கள் கையாண்டால் மூன்று காலங்கள் உண்மை இல்லை, மூன்று காலங்கள் எல்லாமே மனதின் மாயை கற்பனை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்தால் இந்த நொடிக்குள் நீங்கள் வருவீங்க. அதான் சன சம்பத்தி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது. இந்த சன என்ற அந்த நொடிக்குள் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மரணம் கிடையாது. நீங்கள் மரணத்தை வென்றவராவீர்கள். மரணம் இல்லாத போது உங்களுக்கு பிறப்பதற்கு உலகமும் இல்லை. இப்போ உலகம் இல்லை என்றால் பிறப்பதற்கு நீங்களும் இல்லை. உலகம் இருக்கிறது என்ற துஷ்டியில் வாழும் மனிதர் அப்போ அந்த உலகத்தில் பிறப்பார். அப்போ உலகம் இல்லை என்ற ச சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் அப்போ உலகத்தை வெல்கிறார். அப்போ அவருக்கு அவர் மரணத்தை தான் வெல்கிறார். மீண்டும் பிறப்பதற்கு அவருக்கு உலகம் ஒன்று இல்லை. அப்போ இதுதான் பகவான் புத்தர் கூறிய அதிகாம்பிரமான பரம சத்தியம். இப்போ இந்த சத்திய தர்மத்தை கைவிட்டுறாங்க. கைவிடாமல் இதை பிடிங்க, பிடிச்சி இதை சத்திய தர்மத்தை பிடிங்க, பிடிச்சி இதை நீங்கள் கையால் முயற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து கேளுங்க. ஒரு போதனையை கேட்பதனால உங்களால் இதை புரிஞ்சிக்க கஷ்டம். எல்லா போதனைகளையும் கேளுங்க, தொடர்ந்து கேளுங்க. கேட்க கேட்க இது புரிஞ்சு கொள்ள இலகுவாக இருக்கும்.
அப்போது இதை கேட்டு கேட்டு பழக்கப்படுத்தி உங்களுக்குள் இதை ஒரு விமர்சனத்தை செய்து இந்த சத்திய தர்மத்தோடு இணைந்து நீங்கள் செயல்பட இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணம்.